நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கம். அட, இப்பதான் ஒரு பிரச்சனையை சமாளித்தோம், அடுத்த பிரச்சனையா? பரவாயில்ல, எந்த பிரச்சனையா இருந்தாலும் எதிர்கொள்ளும் என்ற திடமான மன சிந்தனையுடைய தனுராசி அன்பர்கள் என்பதில் எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம், விசுவாச வருஷம் புரட்டாசி மாதம் 17/9/2025 புதன்கிழமை ஏகாதசி திதியில் புனர்பூச நட்சத்திரத்தில் குரு தசையில் பிறக்கக்கூடியது நமக்கு எப்படி இருக்கும்? இந்த புரட்டாசி மாசமானது தனுராசிக்காரர்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொஞ்சம் மன நிம்மதியும் கூட தரலாம், தரும் என்பதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன் பார்த்துக்கலாம். மூன்றாம் வீட்டில், அதாவது கும்பத்தில் ராகு, நான்கில் மீனத்தில் சனி வக்கர சனி, மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். ரொம்ப அற்புதமான மாதம் சார். ஒரு மாதம் அப்படிதான். இந்த மாதம் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கான மனப்பக்குவம் நமக்கு வந்துடும். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் புதன் நம்மை அருமையாக வழிநடத்துவார்கள். அது மட்டுமல்ல, அந்த இடத்திற்கு 10ஆம் இடத்திற்கு சுக்கிரன் வரதுனால, சுக்கிரன் அந்த இடத்துல நீச்சமாக இருந்தாலுமே, நீச்சகதியில் இருக்கக்கூடிய சுக்கிரனாக இருந்தாலுமே, நம்முடைய 6ஆம் வீட்டுக்கூடிய சுக்கிரன் நீச்சத்துக்கு போனதுன்னா கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடம் ராஜயோகம்னு நிச்சயமா பிசினஸில் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தருவான். அதே மாதிரி எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் நமக்கு வந்து சேரும். அது போனஸாக இருக்கலாம், ப்ரமோஷனாக இருக்கலாம், இல்லை நம்ம போயிருக்கிற புது கம்பெனிலேருந்து ஒரு திடீர்னு ஏதாவது பணம் முடிப்பு வரலாம். இந்த மாதிரி. அல்லது நாம் உழைத்த உழைப்பிற்கு ஒரு சின்ன திரை பெரிய திரைன்னு எடுத்துப்போமே, அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு திடீர்னு ஒரு இந்த படம் அல்லது இந்த இது சீரியல் முடிய போகிறது, இந்த எல்லாருக்கும் இப்படி ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு சின்ன காணிக்கையாக ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் நிறைய இருக்கிறது. ஏன்னா நம்ம நிறைய உழைச்சி வச்சிருக்கோம், இன்னமும் உழைக்க போறோம். நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி வக்கரகதியில் இருந்தாலுமே சூரியன் புதனால் பார்க்கப்படக்கூடியவர், சுக்கிரனாலும் பார்க்கப்படக்கூடியவர். அதே சனி நம்முடைய 10ஆம் வீட்டையும் பார்க்கறதுனால நம்முடைய உழைப்பும் அதிகமாக தான் இருக்கும். நம்ம ஒன்றும் குறைச்சி மதிப்பிட முடியாது உழைப்பையும். நாம் உழைப்பதற்கும் ரெடியாக இருக்கக்கூடியவர்கள் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இருந்தாலுமே நம்முடைய ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு நம்முடைய ஏழாம் பார்வையை நம்முடைய வீட்டை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்கு இடையே உள்ள அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் சார். மற்ற மாதங்களை விட இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குருவனுடைய பார்வை மட்டுமில்லை, குரு ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக கடகத்துக்கு போயிட்டு வர்றார். அதனாலையும் எட்டாம் இடத்துக்கு போனாலுமே குரு அந்த இடத்துல ரொம்ப அதிகமாக உச்சம் பெறக்கூடிய குரு. அதனால நமக்கு பலவித நன்மைகளை செய்யக்கூடியவராக குரு அமைந்திருக்கிறார் இந்த மாதம். ஒவ்வொரு மாதமும் அப்படிதான். இந்த மாதம் நல்ல மேன்மையை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது.
சின்னத்திரை பெரிய திரை பார்த்தோம். அதே மாதிரி முக்கியமாக இந்த 4ஆம் வீடு, வீடு, மனை, வாகனம், நிலம் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட். ஒன்று நம்ம இதுலேயே இருந்தோம்னா, வாடகை வீட்டில் இருந்தோம்னா வேறொரு வீட்டுக்கு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்ளிகேட் போட்டிருந்தோம்னா ஆர்டர் வரும். அல்லது புது வீடு வாங்குவதற்கு அதற்கான எத்தனைகள் செய்வதற்கு, சரி இந்த இன்னைக்கு இல்லை இன்னொரு நெக்ஸ்ட் இயரில் வாங்கிடுவோம் அப்படிங்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யலாம், என்ன பிளான் பண்ணலாம், இப்போ எவ்வளோ நம்ம கையில் இருக்குது, என்ன வரும், எங்கே இந்த லோன் போடணும், இப்படியாக ஒரு சின்ன பேஸ் கிரியேட் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதே மாதிரி கணவன் மனைவி உறவு மேம்படுவதனால எதிர்காலத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கும் நம்முடைய குழந்தைகளால் நமக்கு நல்லதொரு கதி கிடைப்பதற்கும் தனுராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான மாதமாக அமைந்திருக்கிறது. இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ குருவனுடைய பார்வை இருக்கு. இருந்தாலும் நம்முடைய சகோதர சகோதரிகள் கொஞ்சம் முரண்டு பிடிச்சு இருக்கிறது. நம்முடைய நண்பர்கள் நட்பு வட்டம் வந்து 5ஆம் வீடாக இருந்தாலும் செவ்வாய் நமக்கு லாபஸ்தானத்தில் தான் இருக்கார். அந்த அங்கே இருக்கக்கூடிய செவ்வாயும் நம்முடைய 5ஆம் வீட்டை பார்க்கிற மிக அற்புதமான, அது தவிர அவர் 7ஆம் பார்வையாக பார்க்கிறார், 8ஆம் பார்வையாக ரிஷபத்தையும் பார்க்கிறார். செவ்வாயினுடைய பார்வை நமக்கு சின்ன சின்ன சாதகங்களையும் அதே சமயத்தில் பாதகங்களையும் தரும். ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிருந்தீங்கன்னா கொஞ்சம் ஷேர் பார்த்து புறவங்கிற மாதிரி மெடிக்கல் ஷேர்ஸு அந்த மாதிரி இருக்கு, மருத்துவ அந்த துறையில் இருக்கக்கூடிய ஷேர்ஸ் எல்லாம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. சாதாரணமாக பேசிக்காகவே இன்வெஸ்ட்மெண்ட்டையே 10ஆம் வீட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டையே கொஞ்சம் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணீங்கன்னா கையில் உடனே பணம் வருமா அப்படிங்கிறத யோசிச்சு பண்ணுங்க. எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பிளான் பண்ணாதீங்க. பண்ணுறதுன்னா வேற முயற்சி எடுத்துங்க. நமக்கு இருக்கக்கூடிய மணி ஃப்ளோ வந்து நல்லா தான் இருக்குது இந்த மாதம். எஸ்பெஷலி இந்த ஒரு இது வாங்கி இன்னொரு விற்கிறாங்க இல்லையா ட்ரேடர்ஸ், அவங்களுக்கு இந்த மாதம் மிக அற்புதமான மாதமாக இருக்குது சார். அது சிறு குறு தொழில் வியாபாரிகளை விட இந்த ஹோல்சேல் வியாபாரிகளுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது. ஆனாலும் இந்த business, building construction, real estate business இதெல்லாம் இருப்பவர்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. நம்ம எப்பயுமே சொல்கிறத வந்து ரொம்ப டீப்பாக சொல்கிறதில்ல, கெட்ட விஷயங்களை ரொம்ப கோடி காட்டுவதோடு சரி, கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப அவசரப்பட்டு காலை விட வேண்டாம். அல்லது யாதோ ஒருவனை நம்பி நம்ம ஒரு இடத்துக்கு போகிறது, ஒரு செயலை ஆரம்பிப்பது அப்படிங்கிறது செய்ய வேண்டாம். அது வந்து கடைசியில் நடக்குமா அப்படி பாதியில் நிற்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி தான் மீன்வளத்துறை, மீன்வளத்துறையில் இருப்பவர்களுக்கும் நிலம் நீர் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. எதுவாக இருந்தாலுமே எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நமக்கு நாம் இந்த உலகத்திற்கு வந்தது காரணமாக இருந்தால் இப்பொழுது இருக்கிற நம்முடைய இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாட்டை மட்டும் விட்டுறவே கூடாது. தட்சிணாமூர்த்தி வலம் வருதல், தட்சிணாமூர்த்தி சேவித்து வருதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றம் தரக்கூடியது. வியாழக்கிழமைகளில் குருவை வணங்குதல், வியாழக்கிழமைகளில் முருகனை அல்லது நம்முடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ஈவினிங் 7 to 8 விளக்கேற்றி வணங்கி வருதல், ஒரு 2-3 ஸ்லோகங்கள் அவர்களை வீட்டிலேயே சொல்லலாம், வெளியில் போனாலும் பரவாயில்லை. அந்த மாதிரி செய்து வருவது என்பது நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பது சிறிதும் சந்தேகமே இல்லை. முக்கியமாக ஒன்றே ஒன்று, அரசியல்வாதிகள் ஆன்மீகவாதிகள் இவரிடம் ஏதாவது உறவு இருந்ததுன்னா அதை அப்படியே வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபருக்கோ மற்ற விஷயங்களுக்கோ உபயோகப்படும். நிச்சயமாக அவர்கள் தனுர் ராசிக்காரர்களாய நமக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை நாம் நினைக்கக்கூடியதை உடனே சாதித்து கொடுக்க மாட்டார்கள். ஆனாலும் அதற்கான வழிமுறையை சொல்வதில் அவர்களுக்கு நமக்கு அவர்களுக்கு ஒரு ஈக்குவேஷன் நல்லா இருக்கு. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. 2-3 பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்க. அதனால லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.